அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா செம்பட்டியில் அமைஞ்சிருக்குது. Madurai to Coimbatore போகிற 4-way bypass ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி 110 அடி ஃப்ரண்டேஜில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சென்ட்டோட விலை 1,20,000 ரூபாய். ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 27 சென்ட் இருக்குது இந்த இடத்துல. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. ஒரு சென்ட்டோட விலை 1,20,000 ரூபாய், நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. செம்பட்டியில் Madurai to Coimbatore போகிற 4-way bypass ரோட்டில் இருக்குது. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே இப்போல்லாம் வந்து நம்பர் கொடுத்துட்றேன். உங்களுக்கு யாருக்காவது ப்ராப்பர்ட்டி இஷ்டப்பட்டீங்கன்னா அந்த வீடியோவில் வர கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.